எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
Kootansoru நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன சமைச்சு சாப்பிட போகிறோன்னா வாத்துக்கோழி முட்டை கிரேவி லெமன் ரைஸ் எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை அஞ்சு ஆறு, லவங்கம் ஒரு ஏழு எட்டு எடுத்துக்கோங்க, வரமிளகா ஒரு அஞ்சு. இது எல்லாத்தையும் அரைச்சிக்கோங்க, நல்லாவே பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். வாத்துக்கோழி முட்டை ஒரு இருபது. அதுக்கப்புறம் நம்ம லெமன் ரைஸ்க்கு தேவையான பொருட்கள்லாம் இதில் இருக்குது. ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை, நாலு வரமிளகா, நாலு பச்சை மிளகா எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். லெமன் ஒரு அஞ்சு, அதை கட் பண்ணி நல்லா புழிஞ்சு அந்த சாறை எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போது எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். வடை சட்டி காஞ்சன்னையும் எண்ணெய் ஒரு நாலு கரண்டி ஊற்றுறோம். அதுக்கப்புறம் பூண்டு ரெண்டு பூண்டு நல்லா தட்டி அதில் போட்டிருக்கோம். நாலு வரமிளகா போட்டாச்சு. நாலு பச்சை மிளகா கட் பண்ணதையும் போட்டாச்சு. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடுசாக கட் பண்ணதையும் போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அதை வணங்கட்டும். இப்போது கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போடுறோம். இப்போது அந்த லெமன் தண்ணியை இதில் இப்போ சேர்த்துக்கிறோம். சேர்த்துனதுக்கப்புறம் அதை கொஞ்சம் அப்படியே கிளறி விடலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் இப்போ ஆட் பண்ணிக்கலாம் அதில்.
இப்போ லெமன் ரைஸ் எசன்ஸ் ரெடி ஆயிருச்சு, நல்லா கொதிக்குது. இப்போது அந்த இது நம்ம எடுத்து ஏற்கனவே ஒரு படிக்கு வந்து சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம், அதில் எல்லாத்தையும் கொட்டிட்டோம். இப்போது நெய் விட்டாச்சு. நெய் வந்து ஒரு இருபது எம்எல் விட்டாச்சு. ஐம்பது கிராம் முந்திரியும் கடலக்கொட்டையும் அதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரியும் நிலக்கடலையும் இப்போ அதில் சேர்த்துக்கிறோம். இப்போது வாத்து முட்டையை வேக வைக்க போகிறோம். எடுத்து மெதுவாக ஒவ்வொன்றா போடுங்க, இல்லைனா உடஞ்சிரும் வேகமாக போட்டோம்னா. வெந்த வாத்து முட்டையை எடுத்து நல்லா தோலை உரிச்சிக்கிறோம். நம்ம
இது கப்லையாண்ணா?
வடைச்சட்டி காஞ்சனையும் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது ஐம்பது கிராம் நல்லா அரைச்சதை சேர்த்துக்கிறோம்.
போதும், நிறுத்த வேணாம், அப்படியே போட்டு போகிறேன்.
இப்போ கொஞ்சம் நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
முடிஞ்ச வீடியோ.
எண்ணெயில் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா சவக்கிற அளவுக்கு வறுத்துக்கிறோம். அஞ்சு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கை அளவு போடுறோம். நறுக்குன வெங்காயத்தை இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு வெங்காயம் போதும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் உப்பு, கல்லுப்பு இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு கல்லுப்பு. இப்போ தக்காளி மூணு தக்காளியை நல்லா கட் பண்ணி இப்போ அதில் சேர்த்துக்கிட்டோம். அஞ்சு ஏலக்காவை நல்லா தட்டி அதுக்குள்ளே சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் ஏன் சேர்த்துறோன்னா நல்லா கிரேவிக்கு ஒரு நல்ல ஒரு வாசனை வரும்.
இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கிறோம். நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா கிரேவி கொதிக்கிற அளவுக்கு விடுறோம். அதுக்கப்புறம் அவிச்சு வச்ச முட்டையை அதில் சேர்த்துக்கிறோம். ஓரளவுக்கு கிரேவி ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுறோம். இப்போது முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துறோம் நம்ம. அதாவது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த பவுடரை இதில் சேர்த்துக்கிறோம். இதுதான் நம்மளோட முட்டை கிரேவிக்கு வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இப்போது ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஒரு கப்பில் விடுறோம். அதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறோம் ஃபுல்லாக. அந்த பிளெண்ட் பண்ண முட்டையை இப்போது அதில் சேர்த்துக்கிறோம் நம்ம. இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி அதை நம்ம இறக்கி விடுறோம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
முட்டையோட சோறு சேர்த்து அல்ல. ம் நல்லா கை இவ்வளோ இவ்வளோ அவ்வளோ அல்றா. ம்
முட்டை கிரேவியும் லெமன் சாப்பாடும் டாப்பு டக்கர்.
இன்றைக்கி நாங்கள் செஞ்ச கூட்டாஞ்சோறு சமையல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.